ஓம் நமச்சிவாய். இந்த உலகம் எப்படி சுற்றிக்கிட்டு இருக்கு? தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வருகிறது அப்படின்னு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சது. அவங்களே தான் இந்த உலகம் சுற்றும்போது என்ன சப்தம் வருது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஓம் அப்படின்ற சப்தம் தான் இந்த உலகம் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனும் சுற்றி வரும்போது, பல கிரகங்களை சுற்றி வரும்போது வருகின்ற சப்தம். அந்த ஓம் என்ற மந்திரம் பல மிராக்கிள்ஸை பண்ணிக்கிட்டே இருக்கு. அதை நீங்களும் அனுபவிக்கணுமா? இந்த ஓம் மந்திரத்தை இப்படி சொல்லி பாருங்கள். தினமும் உங்கள் வாழ்வில் அதிசயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஓம் நமச்சிவாய.